Is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் எல்சிஎம் ரெண்டாயிரத்தி நானூறு எனில் அவற்றின் Hcf என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா என்னன்னா L C M equal to ratio of H C F into Hcf. இப்போ வந்து எல்சிஎம் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி நானூறு ஈக்குவல் டு ரேஷியோ வந்து மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்ட்டு Hcf தான் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து Hcf தான் கண்டுபிடிக்கணுமா? இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறத இங்கேயே வச்சுட்டு பை இது வந்து இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்தால் வகுத்தல் வந்துடும். மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சு. இப்போ இந்த சைடு வந்து Hcf மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஜீரோ ஜீரோ. அதுக்கப்புறம் ஓர் நாங் நான்கு, ஈர் நான்கு எட்டு, ரெண்டு ஜீரோ. அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, ஜீரோ. இப்போ வந்து Hcf ஈக்குவல் டு நாற்பது.